விடியல் தந்த தாயே, எங்கள் பரலோக மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே விழி திறந்து நமக்கு விடியல் தந்த பரிசுத்த பரலோக அன்னையுடைய திருவிழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிற அருமையான நேரத்திலே நம்முடைய மண்ணின் மைந்தர், அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள் அனைவரின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் பரிசுத்த பரலோக அன்னையின் திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசுத்த பரலோக அன்னை நம்மையும் நம் குடும்பங்களையும் நம் ஊரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இந்த திருவிழா திருப்பலிக்கு தலைமை தாங்கி சிறப்பு செய்தவர் நம்முடைய மண்ணின் மைந்தர், நம்முடைய அன்பு அருத்தந்தை சத்தியநேசன் அடிகளார் அவர்கள். அருத்தந்தை அவர்கள் நம்முடைய மண்ணின் மீதும் நம்முடைய மக்கள் மீதும் நம்முடைய வளர்ச்சியின் மீதும் அன்பும் அக்கறையும் கொண்டவர். தற்பொழுது தென் மண்டலத்திலே திருச்சபை சட்டத்தின் நீதிபதியாக வள்ளியூரிலே தங்கி சிறப்பாக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய திருவிழாவுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்த போது உடனடியாக வருகிறேன் என்று சொல்லி அன்போடும் பாசத்தோடும் உரிமையோடும் இங்கே வருகை தந்து நமக்காக திருவிழா திருப்பலிக்கு தலைமை தாங்கி சிறப்பான ஆசீர்வாதங்களை பெற்று தந்திருக்கிறார்கள். எனவே அன்பு அருத்தந்தை மண்ணின் மைந்தர் அருத்தந்தை சத்தியநேசன் அடிகளார் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பொன்னாடியை போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சியை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாளிலே நம்மோடு இருந்து நம்முடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி நம்மிடம் பணியாற்றி நம்முடைய அன்பு அருத்தந்தை வில்பிரட் அடிகளார் அவர்கள். அருத்தந்தை அவர்கள் நாம் எப்பொழுது உதவிக்கு அழைக்கிறோமோ அப்பொழுது ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட தந்தை அவர்கள் நம்முடைய எளிய அழைப்புக்கு ஏற்ப இங்கு வருகை தந்து நமக்காக திருப்பலியிலே கலந்து ஜெபித்திருக்கிறார்கள். எனவே அன்பு அருத்தந்தை வில்பிரட் அடிகளார் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க அருத்தந்தை இருதயசாமி அடிகளார் அவர்களும் செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட பக்கத்து பொன்னாடி போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சி அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாளிலே நமக்கு மறையுரை வழங்கியவர் நம்முடைய அன்பு அருத்தந்தை ஜெனிஸ் அவர்கள். அருத்தந்தை அவர்கள் எப்பொழுதும் நம்முடைய ஊருக்கு பாடல் குழுவாக இருக்கட்டும், அன்பிய திருவிழாவாக இருக்கட்டும், இன்னும் நாம் அழைக்கிற பொழுது திருவிழாவாக இருக்கட்டும், உடனடி வருகை தந்து மறையுரையாற்றுவது நம் மற்ற ஏனைய சபை திருவிழாவிற்கும் அன்பியக்கும் பாடல் கற்றிருப்பது போன்ற பணிகளையும் அன்னையை பற்றி மறைக்க வேண்டும் என்று அருத்தந்தை ஜெனிஸ் அடிகளார் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த பொண்ணு நம்முடைய நம்முடைய ஆலய எல்லாவித பணிகளையும் செய்து எழுப்ப பணி செய்வதிலும் கல்வி கற்பிப்பதிலும் சிறப்பாக ஞாயிறு மறை கட்டுவதிலும் எல்லா பணிகளையும் அருட்சகல் ஒவ்வொருவருக்கும் இந்த விழாவை காண வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நம் மைந்தரி அருள் பரலோக மாத திருவிழாவாக இருக்கட்டும், முன்பே திட்டமிட்டு முன்பே எல்லாவித ஏற்பாடுகளும் செய்து தருகிற துணைத்தலைவர், செயலாளர், பொருளாளர், நிதிக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் கரவொலி எழுப்பி நம்முடைய பாராட்டையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெய். நம்முடைய ரஜபுரம் பாடல் குழுவினர் தலைமையிலே சிறப்பாக கேசியை வாசித்து நம்முடைய குழுவினர் சிறப்பாக பயிற்சி எடுத்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். திருமதி இவாஞ்சலின், நம்முடைய செல்வி ஜெபா இப்படி தலைமையிலே சிறப்பாக நம்முடைய பாடல் குழுவினர் என்றும் சிறப்பாக பயிற்சி எடுத்து பாடல் பாடி நிறைவான இறை அருளை பெற்று தந்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பலி இருக்கிறது. சட்னி, சாம்பார், காப்பி அனைத்தும் இந்த இரவு உணவிலே கலந்து நம்முடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளை காலையில் திருப்பலி கிடையாது. மாலை ஆறரை மணிக்கு ஜெபமாலையும் அதைத் தொடர்ந்து நம்முடைய பங்காலயத்திலே திருப்பலி சிறப்பாக நடைபெறும். நாளை செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு பரப்பு விலை புனித அந்தோனியார் ஆலயத்திலும் திருப்பலி சிறப்பாக நடைபெறும். எனவே மக்கள் அனைவரும் கலந்து சிறப்பு செய்யும்படி ஒவ்வொருவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாதுகாவலி புதுமைகளின் நாயகி புனித அன்னம்மாளுடைய புதிய ஆலயம் பற்றிய நிகழ்வுகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே நான் சந்தோஷப்படுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாம் அனைவரும் நம்முடைய ஊர் பொதுக்கூட்டத்திலே புதிய ஆலயம் கட்டுவதற்காக எல்லோராலும் ஒரு மனதாக முடிவெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நடந்த கூட்டத்தில் எல்லோராலும் ஓட்டெடுப்பு முறையிலே உப தலைவர் திரு செல்வதாஸ் அவர்கள், செயலாளர் திரு ஜெபர்சன் அவர்கள், துணை செயலாளர் திருமதி செல்வம் அவர்கள், பொருளாளர் திரு வின்சென்ட் அவர்கள், துணை பொருளாளர் செயலாளர் துணை செயலாளர் திருமதி மனோகரி, துணை பொருளாளர் திருமதி செல்வம் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதன் சார்பாக பல கூட்டங்கள் நடத்தப்பட்டு கருத்துவாதங்கள் பரிமாறப்பட்டு எல்லோராலும் ஒரே மனதாக இப்பொழுது நாம் அமைத்துள்ள புதிய ஆலயத்திற்கான தோற்றம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தொடக்க பணிகளாக நம்முடைய அமலகம் இடிக்கப்பட்டது. அதன் அமைந்திருந்த பழைய கட்டிடங்கள் அகற்றப்பட்டு இடிக்கப்பட்டு சுற்றுப்புற சுவர் புதிதாக கட்டிருக்கிறது. பங்கு தந்தையின் இல்லத்திற்கு சமையல் அறை, சாப்பாட்டு அறை புதிதாக கட்டும் பணி நடந்து வருகிறது. இது ஏறக்குறைய இரண்டு மாதத்தில் முடிவடைந்துவிடும். முடிவடைந்தவுடன் சமையல் அறையும் அகற்றப்பட்டு புதிய கோவில் விஸ்தரிக்கப்படும். நம்முடைய புதிய ஆலயத்தின் கால இலக்கு இரண்டரை ஆண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை. இதற்குள்ளாக புதிய ஆலயத்தில் வருகிற நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை முதல் ஒவ்வொரு நாளும் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை அன்பிய வாரியாக நன்கொடைகள் வசூலிக்கப்பட இருக்கிறது. எனவே வருகிற புதன்கிழமை முதல் அன்பியமாக முதல் சூசையப்பர் அன்பியத்திலே நம்முடைய புதிய கோவிலுக்கான கட்டுமான பணிக்கான நன்கொடைகள் பிரிக்கப்படும். பங்கு தந்தையின் தலைமையில் புதிய ஆலய கட்டுமான பணியினர், பங்கு பேரவையினர், அன்பிய பொறுப்பாளர்கள், பக்த சபையினர், தன்னார்வலர்கள் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் முழு ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய புதிய ஆலயம் ஏன் கட்ட வேண்டும் என்ற ஒரு விளக்கம் நம்முடைய இறைமக்களுக்கு கொடுப்பதற்காக நோட்டீஸ் அடிக்கப்பட்டிருக்கிறது. அன்னம்மாளின் இறை பக்தர்களை, நமது ஆலயம் கட்டப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் இனிதே நிறைவுற்றது. வருகிற டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாம் நம்முடைய ஆலயம் கட்டப்பட்ட ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். நம்முடைய ஆலயம் கல்நார் ஓடுகளினால் வேயப்பட்ட ஆலயத்தின் மேற்கூரை முற்றிலும் வலுவிழந்து ஆங்காங்கே பல கீறல்கள் ஏற்பட்டு மழைநீர் கசியும் நிலையில் உள்ளது. எனவே மேற்கூரை முழுவதையும் விரைவில் மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மேற்கூரையின் அடியில் ஆலயத்தின் உட்பக்கம் அமைக்கப்பட்டிருக்கும் அலங்கார மரப்பலகைகளும் அந்த மரப்பலகைகளை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கம்பு சட்டங்களும் மிகவும் வலுவிழந்து பல இடங்களில் தொங்கிக் கொண்டிருக்கும் நிலை காணப்படுகிறது. எனவே அதையும் மொத்தமாக எடுத்து மாற்றும் நிலையில்தான் உள்ளது. ஆலயத்தின் சக்ரீஸ்தர் அறையின் கூரை காங்கிரீட் முழுவதும் சிதலடைந்து ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டுள்ளது.
ஆலயத்தின் தளமட்டமும் மற்றும் ஆலயத்தின் வெளிப்புற தரைமட்டமும் ஏறக்குறைய சம அளவில் நெருங்கிவிட்டது. நான் இருக்கிற பகுதியும் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியும் நம்முடைய ரோடும் ஓரளவு ஒரே சமதளத்திலே இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் ஆலய படிக்கட்டுகள் மறைந்து போகும் அளவுக்கு வெளிப்புற தரைமட்டம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகிறது. ஆலயத்தின் சுவர் மற்றும் ஆலய முகப்பு கோபுரம் எந்த விதமான காங்கிரீட் தூண்களும் இல்லாமல் வெறும் கருங்கல், செங்கல் மற்றும் சிமெண்டினால் மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. ஐம்பது ஆண்டுகள் கடந்து நிற்கும் இந்த சுவரும் கோபுரமும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் வலிமையுடன் இருக்க முடியும்? எப்படியும் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் நாம் ஒரு புதிய ஆலயம் கட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படத்தான் செய்யும். எனவே வருமுன் காப்போம் என்ற முன்மதியோடு அன்னம்மாளின் நல்ல ஆசையுடன் இப்போது நல்ல பொருளாதார நிலையில் இருக்கிற நாம் இந்த உன்னதமான பணியை இப்போது செய்ய நல் மனதுடன் முன் வருவோம். இவன் பங்கு தந்தை, அருட் சகோதரிகள், பங்கு பேரவை, அன்பியத்தினர் மற்றும் பக்த சபைய பொறுப்பாளர்கள், ஆலய கட்டுமான பணிக்குழுவினர், ராஜகிருஷ்ணபுரம். புதிய ஆலயத்தின் அளவு விவரம். ஆலய உட்புற நீளம் நூற்றி இருபத்தி மூன்று அடி. ஆலய உட்புற நீளம் நூற்றி இருபத்தி மூன்று அடி. ஆலய உட்புற அகலம் ஐம்பது அடி. ஆலய உட்புற அகலம் ஐம்பது அடி. ஆலய நடுக்கோபுர உயரம் நூற்றி இருபத்தி மூன்று அடி. ஆலய நடுக்கோபுர உயரம் நூற்றி இருபத்தி மூன்று அடி. ஆலய வலது பக்க கோபுர உயரம் தொண்ணூத்தி ஐந்து அடி. ஆலய வலது பக்க கோபுர உயரம் தொண்ணூத்தி ஐந்து அடி. ஆலய இடது பக்க கோபுர உயரம் தொண்ணூத்தி ஐந்து அடி. ஆலய பின்புற கோபுர உயரம் அறுபத்தி ஒன்று அடி. ஆலய நடுக்கோபுரத்தில் ஆலயமணி அமைக்கப்படும் உயரம் எண்பத்தி ஒன்று அடி. புதுமைகள் பல புரியும் புனித அன்னம்மாளின் பக்த கோடிகளே, புதிய ஆலயம் கட்டுமானத்திற்காக எந்த விதமான கட்டாய வரியும் வசூலிக்காமல் தங்கள் மனமு வந்து தாராளமாக அளிக்கும் நன்கொடையினால் வரும் பணத்தின் மூலமாக மட்டுமே நம்முடைய ஆலய கட்டுமான பணிகள் நடைபெறும். ரூபாய் பத்து லட்சமும் அதற்கு மேலும் வழங்கும் தாராள உள்ளம் கொண்ட அணின் பக்தருடைய பெயர்கள் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டு ஆலயத்தின் அருகாமையில் பதிக்கப்படும். பக்தர்கள் வழங்கும் நன்கொடையின் மதிப்பை பொறுத்து அவருடைய பெயர்களுக்கு கல்வெட்டில் முன்னுரிமை வழங்கப்படும். தாராள மனதுடன் அதிக அளவில் நன்கொடை வழங்கும் முதல் மூன்று நம்பர்கள் புதிய ஆலய திறப்பு விழாவின் போது சிறப்பாக கௌரவிக்கப்படுவார்கள். அன்னுடைய பக்தர்கள், பங்கு இறை மக்கள் நல்மனதுடன் தாராளமாக நன்கொடை வழங்கி அன்னையின் புதிய ஆலயம் சீர சிறப்பாக விரைவில் கட்டி முடிக்க உங்கள் அனைவருடைய முழு ஒத்துழைப்பையும் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றும் சிறப்பாக தாராள உள்ளத்தோடு மேக்சிமம் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நம்முடைய பாதுகாவலி அன்னம்மாளுடைய புதிய ஆலயம் கட்டுவதற்காக நன்கொடைகள் தாராள உள்ளத்தோடு நீங்கள் வழங்க வேண்டும். இரண்டாவதாக நூறு சதவீத பங்களிப்பை ஒத்துழைப்பை நம்முடைய இறைமக்கள் அனைவரும் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கிற பொழுது நிச்சயமாக நம் புனித அன்னம்மாளும் இன்று நாம் திருவிழா எடுக்கிற நம்முடைய பரலோக அன்னையும் நிச்சயமாக இந்த பெரிய காரியத்தை நமக்கு தருவார்கள். நாம் அனைவரும் நிறைவான ஆசிரியை பெறுவோம். எனவே இப்பொழுது அருத்தந்தை சத்தியநேசன் அடிகளார் அவர்கள் காவலி புனித அன்னம்மாளுடைய புதிய ஆலயத்தின் பக்கத்தோற்றம் கொண்ட அந்த போர்டை டிஜிட்டல் பலகையை திறந்து வைக்கும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி மன்றாட்டுக்காக அனைவரும் எழுந்து நிற்போம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவை உட்கொண்ட நாங்கள் உமது வேண்டுகின்றோம். என்றும் கன்னிய புனித மரியா திருவிழாவில் மகிழ்வரும் நாங்கள் அன்னையை வைத்து எங்கள் மீட்பின் மறை உண்மையை பெற நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்முடைய தாய் பரலோக அன்னை நம்மை பார்த்து கண்விழித்து நம்மை ஆசீர்வதித்ததன் நாளாகி இன்று நமக்கு புதிய ஒரு ஆலயம் வர வேண்டும் என்பதற்காக அதன் மாதிரியை நம் முன்னிலையிலே இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் பங்கு தந்தையும் நிர்வாகத்தில் இருக்கின்றவர்களும். இந்த ஆலய பணியானது பரலோக அன்னையின் உதவியோடும் நம் தாய் நம் பாதுகாவலி புனித அன்னம்மாளுடைய பரிந்துரையோடும் நம் அனைவருடைய ஒத்துழைப்போடும் நல்ல முறையிலே நடக்கவும், ஆண்டவருக்கு நல்லதொரு ஆலயத்தை கட்டி எழுப்பியிருக்கின்றோம் என்ற ஒரு நிறைவு நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும்படியாகவும் இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று இப்பொழுது நாம் இறை ஆசிற்காக தலைவணங்கி நம்பிக்கையோடு மன்றாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித பரலோக அன்னையின் மேன்மையை போற்றி மனித இனத்தை கனிவிரக்கத்துடன் மீட்க திருவுளம் கொண்ட இறைவன் தமது ஆசியால் உங்களை வளப்படுத்த திருவுளம் கொள்வாராக. அவலை என்றும் எங்கும் உணர்வீர்களாக. பெற்றோடு விண்ணக பரிசுகளாகியவை உங்களோடு எடுத்து செல்வீர்களாக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்கள் தங்கும்.
ஆமென்.